Audio Jungle.
KVK3 ASTROLOGER ன் காலை வணக்கம். இப்போ 17வது மேட்ச் வந்து ஜிடி வெர்சஸ் பிபிகேஎஸ். அதில் எந்த அணி வின் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பிபிகேஎஸ் கடைசியில் வந்து வின் பண்ணிருச்சு. அது சூப்பர் மேட்சாக போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்ஹெச் வெர்சஸ் சிஎஸ்கே. இதில் பார்த்தீங்கன்னா நேற்று சிஎஸ்கே வந்து ரொம்ப சொதப்பிருச்சு அப்படின்னு சொல்லணும். இதுதான் கிரக அமைப்புகள். பாருங்கள், நிறையா பிளேயர்ஸு சேஞ்ச் ஆகிட்டே வர்றாங்க. அதனால் நம்ம கடைசியாக விளாண்ட பிளேயர்ஸ் லிஸ்ட்டை எடுத்து தான் ரிசல்ட்டு சொல்கிறோம். அப்படிங்கிறப்ப பாதிக்கு பாதி பேர் வரல அப்படிங்கிறப்ப நான் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா லைனப் விட்டதுக்கப்புறம் சொல்லக்கூடிய ரிசல்ட்டுங்கிறது வேறு, ஏற்கனவே கடைசியாக விளாண்ட பிளேயர்ஸை வச்சு சொல்லக்கூடிய ரிசல்ட் அப்படிங்கிறது வேறு. அதனால் வின்னிங் ரிசல்ட்டு சேஞ்ச் ஆயிடுச்சு. வின் பண்ணக்கூடிய மேட்ச் தான் அது சிஎஸ்கே. அதாவது யார் ரன் அதிகமாக கொடுப்பாங்களோ அவங்களே பவுலிங் பண்ண சொல்லிக்கிட்டு மேட்சே வித்தியாசமாக போயிடுச்சு. அப்புறம் லெஃப்ட் ஹேண்டட் பூரா அதுக்கு தான் டிப்ஸ் கொடுக்குறது. ஒருவேளை இதில் ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னா லெஃப்ட் ஹேண்டட் யார் யார் வர்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நேற்று கிட்டத்தட்ட ஒரு 9 பேர்கிட்ட நான் சொன்ன பிளேயர்ஸ் எல்லாருமே நல்லா விளாண்டுருந்தாங்க. இப்போ இன்றைக்கி மேட்ச்சு பதிவு பண்ணுவோம். 19வது மேட்ச்சு RR வெர்சஸ் RCB. இப்போ இந்த மேட்ச்சில் நீ வரக்கூடிய மேட்ச்சில் எல்லாமே நிறையா பிளேயர்ஸ், பழைய பிளேயர்ஸ், அதாவது இது வரைக்கும் ப்ளே பண்ணாத பிளேயர்ஸ்லாம், பெஸ்ட்டு பிளேயர்ஸ்லாம் நிறையா பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிப்பாங்க. அதனால் வின்னிங் ரிசல்ட்டு கொஞ்சம் அப்படி இப்படி மாறுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கும். அதனால் பிளேயர்ஸை மட்டும் நீங்கள் பார்த்து செக் பண்ணிக்கிறீங்க. உங்களுக்கும் அந்த டேலண்ட் இருக்கணும். அதாவது மேட்சப்பு, அதாவது அந்த விளாடக்கூடிய பிச்சு ரிப்போர்ட் தெரிஞ்சிருக்கணும். பிளேயர்ஸுடைய எப்படி விளாடுவாங்க அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்படி தெரிஞ்சால் ஈஸியாக வின் பண்ணலாம். நான் சொல்கிறது எப்போவுமே ஆரம்பத்துலேருந்து அது சொல்கிறேன். சில சமயம் 90% கரெக்டாக இருக்கும், சில சமயம் 80%, அப்புறம் பார்த்தா 50-50 தான் வரும். சில சமயம் அதுவும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால் ரொம்ப கவனமாக நீங்கள் தான் பார்த்துக்கிறணும். எனக்கு தெரிஞ்சுட்டு நான் எனக்கு தெரிஞ்ச விஷயம் தான் உங்களோட சொல்கிறேன்னா நீங்களும் உங்களுடைய உழைப்பு அதில் இருக்கணும். அப்போ தான் வந்து நீங்கள் இந்த பணம் கட்டி ப்ளே பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா அவங்களுக்கான பதிவு தான். அப்போ தான் நீங்கள் ஏதாவது வின் பண்ண முடியும். ஆனால் அப்படி ப்ளே பண்ண வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய கருப்பு. ஏன்னா இது வந்து லைனப் விடுறதுக்கு முன்னாடி சொல்லக்கூடிய கணிப்பு தான் அது. ஏதாவது கடைசியாக விளாண்ட பிளேயர்ஸ் வச்சு சொல்கிறோம். இப்போ லைனப் விட்டதுக்கப்புறம் நம்ம சொன்னோம் அப்படின்னாக்கா அதில் 90% அதில் சேஞ்சஸ் வராது. அது வேறு மாதிரி கணிப்பு. அது நம்ம லைனப் விட்டதுக்கப்புறம் டெலகிராம்லேயும் சொல்ல முடியும், யூடியூப்பில் வீடியோ பதிவு பண்ண முடியாது. அதையும் புரிஞ்சுக்கிறோன்னா. இப்போ ஆர்ஆரை பொறுத்த வரைக்கும் கடைசியாக விளாண்ட பிளேயர்ஸு எஸ் சாம்சன் அவருடைய தலைமையில் Y Jaiswal, J Buttler, S Samson, R Parag, R Ashwin, S Dube, T Jurel, S Hetmyer, T Boult, A Khan, N Burger, Y Chahal இவங்கெல்லாம் விளாண்டுருக்காங்க 12 பேர். அதுக்கப்புறம் ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும் ஃபாப் டூ பிளஸிஸ் அவருடைய தலைமையில் விராட் கோலி, R Patidar, G Maxwell, C Green, A Rawat, M Lomror, D Karthik, M Thakur, R Topley, M Siraj, Y Dayal இவங்கெல்லாம் விளாண்டுருக்காங்க. 12 பேர். அதாவது இம்பேக்ட் பிளேயர் வந்தனால 11 பேர்லாம் 12 பேராக வரும். இப்போ அதில் இன்றைக்கி லக்கணம் என்னென்னு பார்த்தோம்னா துலாம் லக்கணம் ஃபஸ்ட் இன்னிங்ஸ் முழுவதும். செகண்ட் இன்னிங்ஸ் வந்து விருச்சிக லக்கணம். இன்றைக்கி வந்து பெருசாக ஒன்றும் மாற்றம் இல்லை. நட்சத்திரம் ஒரே நட்சத்திரம் தான், பூரட்டாதி நட்சத்திரம். அதிபதி குரு. அந்த குரு வந்து மேசத்தில் இருக்கார், புதனோட சேர்ந்துருக்கார். புதன் வந்து வக்கரமும் ஆகி அஸ்தமனமும் ஆகியிருக்கார். அப்படிங்கிறப்ப யாருக்கு சாதகம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். வீடியோ முழுமையாக கேளுங்க. இடையில ஓட விட்டு பார்த்தீங்கன்னா அந்த எப்பாவது ஒரு டிப்ஸ் ஒரு செகண்டில் சொல்லியிருப்பேன். அந்த டிப்ஸே அந்த மேட்சை மாற்றுற மாதிரியான சூழ்நிலைலாம் இருக்கும். அதையும் கரெக்டாக நீங்கள் கேட்டால் தான் உங்களுக்கு புரியும். திரும்ப திரும்ப கேட்டு பாருங்கள். உங்களுக்கு நெட்டு வேஸ்ட் ஆகும்னு நினச்சிங்கன்னா ஒரு தடவை டவுன்லோடு பண்ணிவிட்டு அப்புறம் தனியாக கூட போட்டு கேட்டுக்கிறங்க. அப்போ தான் வந்து ஏதாவது பண்ண முடியும். இப்போ ஆர்ஆர் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் ஒய் ஜெய்ஸ்வால் அவர் எடுத்துக்கலாம். S Samson, R Parag, R Ashwin, S Hetmyer, T Boult, N Burger இவர் எடுத்துக்கலாம். ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும் ஃபீல்டிங் பண்ணும்போது Virat Kohli, Faf du Plessis, R Patidar, G Maxwell, C Green, T Karthik, R Topley. இப்போ செகண்ட் பேட்டிங் பண்ணுற டீம் தான் வின் பண்ணோம். அதாவது ஆர்சிபி செகண்ட் பேட்டிங் பண்ணிச்சுன்னா வின் பண்ணிடும். ஆர்ஆர் செகண்ட் பேட்டிங் பண்ணால் வின் பண்ணிடும். ஆனால் அதில் வந்து என்னென்னா எஸ் சாம்சன் அவர் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாலும் ஃபீல்டிங் பண்ணாலும் தனக்கு தானே அவுட் ஆகிக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குது. அதாவது அவர் அடிக்கக்கூடிய பேட் வந்து ஸ்டெம்பிலே பட்டு அவுட் ஆகிற மாதிரி இருக்கும். ஆனால் ஸ்கோர் வந்துடும், அதுக்காக எடுக்காமல் இருக்க வேணாம். ஸ்கோர் வந்துடும். அவரோட அவுட்டு, அவர் எப்படி அவுட் ஆகிறார்னா இப்படி தான் ஆகிற மாதிரி இருக்குது இன்றைக்கி கிரகங்களோட அமைப்பு. ஏன்னா குரு போய் லக்கணத்தை பார்க்குறாரு. ஏன்னா இன்றைக்கி நட்சத்திர அதிபதி அவர் தானே, லக்கணத்தை பார்க்குறாரு. செகண்ட் இன்னிங்ஸில் போய் மறைகிறாரு. அப்படிங்கிறப்ப அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துங்க. எந்த அணி ஃபீல்டிங் பண்ணுதோ அந்த அணி வின் பண்ணிடும். இந்த ஃபீல்டிங் பேட்டிங்கிறத ஒரு குழப்பமாக இருக்குது. டைரெக்டாக வந்து யார் வின் பண்ணும் அப்படிங்கிறத சொல்லுங்கள் அப்படிங்கிறீங்க. இதுக்கு மேலே என்ன சொல்கிறது? இப்போ ஆர்ஆர் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி ஆர்சிபி ஃபீல்டிங் பண்ணால் ஆர்சிபி வின் பண்ணிடும். ஆர்சிபி ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி ஆர்ஆர் ஃபீல்டிங் பண்ணால் ஆர்ஆர் வின் பண்ணிடும். இதுதான் போட்டியுடைய சுருக்கம். இப்போ ஆர்சிபி ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் யார் யாருக்கு நல்லா இருக்குன்னு பார்ப்போம். விராட் கோலி வந்து சுமாராக தான் இருக்குது. ஆனால் நீங்கள் எடுக்கிறனா எடுத்துக்கலாம். Faf du Plessis, R Patidar, G Maxwell, C Green அவங்களுக்கும் சுமாராக தான் இருக்குது. ஏன்னா பிளேயர்ஸ் ரொம்ப சுருக்கமாக சொல்கிற மாதிரி வந்துடும். அதனால் அவங்களை எடுத்திருக்கேன், நீங்கள் பார்த்துக்கிறங்க. அதுக்கப்புறம் எம் தாக்கர், அவ்வளோதான். இங்கே ஆர்ஆர் ஃபீல்டிங் பண்ணால் ஒய் ஜெய்ஸ்வால் அவர் வந்து சிறப்புன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு பாயிண்ட் எடுக்கலாம். அதனால் எடுத்துக்கலாம், டீமில் எடுக்கலாம். J Buttler, S Samson, R Parag. அந்த ஆர் பராக் வந்து விக்கெட் ப்ளஸ் ரன் எடுக்கிற வாய்ப்பு இருக்கும். அதுக்கப்புறம் T Boult, A Khan, N Burger, Y Chahal. அதாவது ஆர்ஆர் ஃபீல்டிங் பண்ணால் பவுலர் எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்கள பூரா நீங்கள் எடுத்துக்கலாம். அதேமாதிரி ஆர்சிபி ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால், ஆர்சிபி ஃபீல்டிங் பண்ணால் ஆல்ரவுண்டர்ஸ் எடுத்துக்கலாம். அப்படி தான் இருக்குது. தகுந்த மாதிரி பார்த்துக்குங்க. இப்போ எந்த அணி வின் பண்ணுன்னு சொல்லியாச்சு, யார் யாருக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன்.
ஒய் ஜெய்ஸ்வால், அதாவது பெஸ்ட்டு பிளேயர்ஸ் ஒய் ஜெய்ஸ்வால் எடுத்துக்கலாம். S Samson, Faf du Plessis, அதுக்கப்புறம் G Maxwell, C Green, D Boult, N Burger, இவங்களை பூரா இவங்கெல்லாம் பெஸ்ட்டு பிளேயர்ஸ். இப்போ 8 பேர் சொல்லியிருக்கேன், பெஸ்ட்டு பிளேயர்ஸ் 8 பேர் சொல்லியிருக்கேன். எப்படி இருந்தால் நல்லா பாயிண்ட் எடுக்கக்கூடிய பிளேயர்ஸ் இதில் ஒரு 4-5 பேர் வந்துடுவாங்க. இப்போ இது லாஸ்ட்டாக விளாண்ட பிளேயர்ஸ் லிஸ்ட்டை வச்சு தான் சொல்கிறேன். இதில் எத்தனை பேர் வர்றாங்கங்கிறது தெரில. ஆனால் நிறையா பேர் ரெண்டு டீம்லேயுமே நல்லா பெஸ்ட்டு பிளேயர்ஸு இன்னும் ப்ளே பண்ணாமலே இருக்காங்க. அவங்கெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இனி வருங்காலங்களில் அடுத்தடுத்த மேட்ச் எல்லாம் அப்படி தான் சேஞ்சஸ் ஆகிக்கிட்டே வரும். எப்படி பண்ணுறாங்கன்னு தெரில. அது இனிமேல் வரக்கூடிய ரிசல்ட்டு பார்த்துக்கிறங்க. அதாவது வின்னிங் ரிசல்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஏன்னா நல்லா புரிஞ்சுக்கிறேங்க, இது லைனப் விடுறதுக்கு முன்னாடி சொல்லக்கூடிய லிஸ்ட்டு. இந்த பிளேயர்ஸே ஓரளவுக்கு விளாண்டுட்டாங்க அப்படின்னா நான் சொல்லக்கூடிய ரிசல்ட் வந்துடும். இதில் யாராவது ப்ளே பண்ணாமல் போயிட்டாங்க அப்படின்னா வின்னிங் ரிசல்ட்டு கொஞ்சம் மாறும். இந்த நேரத்தெலாம் வந்து சிஎஸ்கே வந்து நல்லா வின் பண்ணக்கூடிய மேட்ச்சு தான். பவுலிங் சைடு சரியாக சூஸ் பண்ணி எடுக்கலை. இப்போ நேற்று சொன்ன மாதிரியே ஆர் ரவீந்திராவும் ஹெச் கிளாசன் அவங்கெல்லாம் லைனப்பில் வரல அப்படின்னா வராமல் போகலாம், அல்லது இருந்தும் இல்லாத நிலமை தான். அப்போ அவங்கெல்லாம் பாயிண்டே இல்லை. ஹெச் கிளாசன் 12 பாயிண்டோ 13 பாயிண்டோ தான். ஆர் ரவீந்திரா அவர் வந்து பவுலிங் வாய்ப்பு கடைசியாக கொடுத்தாங்க. கொஞ்சம் ஆரம்பத்திலே கொஞ்சம் எடுத்திருந்தாங்கன்னா ஒரு 2-3 விக்கெட் போடுறதுக்கான பவர் இருந்துச்சு. கடைசியாக வந்தார், ரன்னு கொடுக்கல, பெருசாக பாயிண்ட்டும் இல்லை. ஆனால் வந்து டீம்லேயே வரல அவர். அவரெல்லாம் எடுத்திருந்தா வேஸ்ட்டு தான். அப்போ நான் நேற்று சொன்ன பிளேயர்ஸில் யார் யார் நான் சொல்லலையோ அவங்கள பூரா எடுக்காமல் இருந்தாலே ஓகே தான். ஆனால் ஹெச் கிளாஸ்ன்னு எடுத்தேன் ஆகணும். ஏன்னா தோனியை விட அவர் கொஞ்சம் பாயிண்ட், தோனி 4 பாயிண்ட் அப்படின்னா அவர் 13 பாயிண்ட் எடுத்திருந்தார்ல. அப்போ அப்படி பார்க்கும்போது அவர் வந்துடுறாரு. ஆனால் ரவீந்திரா வந்து வேஸ்ட்டாக போச்சு, எடுத்திருந்தா வேஸ்ட்டு தான். இப்போ அதே மாதிரி தான் இந்த பிளேயர்ஸ்லேயும் விராட் கோலி நல்லா விளாண்டா விளாடலாம், நல்லா பார்த்துங்க. விராட் கோலி பேட்டிங் பண்ணாலும் ஃபீல்டிங் பண்ணாலும் ஆர்சிபி விராட் கோலி எடுக்கிறனா எடுக்கலாம், இல்லைனா பாயிண்ட் ஒன்றும் பெருசாக இல்லை. அதே மாதிரி ஒயிட் ஜெய்ஸ்வாலும் டவுட்டு தான். ஆனால் அந்த பெஸ்ட்டு பிளேயர்ஸில் சேர்த்துருக்கேன். எப்படி வேணாலும் நடக்கலாம், இங்கிட்ட அல்லது அந்த பக்கம் நடக்கலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தடுத்த மேட்ச்சு பார்ப்போம். ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறையா வந்து கமெண்டில் போட்டுகிட்டே இருந்தீங்க. எனக்கு ஃபாரின் அப்பாயின்மெண்ட் இருந்ததுனால ஒரு 3 ஜாதகம் பார்த்தேன், அதனால் டிலே ஆயிடுச்சு ரெக்கார்டிங் பண்ணுறதுக்கு. இப்போ தான் ஒரு 12 மணி போல் தான் பதிவு பண்ணுறேன். உங்களுக்காக தான் நான் சப்ஸ்கிரைபருக்காக தான் நான் அதை பண்ணுறேன். எனக்கு இன்னும் பிஸியாக தான் இருக்கேன், எனக்கு நேரம் இல்லை. இருந்தாலும் வீடியோ பதிவு பண்ணுறதுக்காக போடணுங்கிறதுக்காக போடுறேன். நீங்களும் கொஞ்சம் உங்களுடைய உழைப்பும் அதில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறங்க. இப்போ நான் சொன்ன பிளேயர்ஸ் வந்தால் அப்படியே எடுத்துக்கிறங்க. அப்படி இல்லைன்னா சேஞ்சஸ் வந்துச்சுனாக்கா திரும்ப வாட்ஸ்அப்பில் வந்து கேட்குறீங்க. அதெல்லாம் வந்து தொந்தரவு பண்ணுற மாதிரி தான் இருக்குது. அந்த மாதிரிலாம் கேட்காம உங்கள் ஐடியாவுக்கு நீங்கள் பண்ணிக்கிறங்க. Thank you.